அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் வல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை பற்றி பார்க்கலாம். இப்போ கேந்திராதிபத்திய தோஷம் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுபகரங்கள் வந்து திரிகோணத்தில் இருக்கணும், பாபகரங்கள் கேந்திரத்தில் இருக்கணும். அப்போது அது சிறப்பு, அது வந்து ஒரு வகையான சிறப்பு. அப்போது சுபகரங்கள் வந்து திரிகோணத்துக்கு பதிலாக கேந்திரத்தில் இருந்ததுன்னா கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு இல்லை. அதே மாதிரி பாபகரங்கள் வந்து கேந்திரத்தில் இருப்பதுக்கு பதிலாக திரிகோணத்தில் இருப்பது சிறப்பு இல்லை. இப்போ இந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு சுபகரங்கள் வந்து கேந்திரத்துக்கு அதிபதியாக வரும்போது, அதாவது சுபகரங்கள் திரிகோணத்தின் அதிபதியாக தான் வரணும், அதுதான் சிறப்பு. ஆனால் சுபகிரகங்கள் வந்து கேந்திரத்துக்கு அதிபதியாக வரும்போது அது தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வருது. அதே மாதிரி திரிகோணங்களுக்கு கேந்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய பாபகிரகங்கள் திரிகோணத்துக்கு அதிபதியாக வந்தாலும் தோஷம்தான். அப்போ கேந்திராதிபத்திய தோஷம் பார்க்கும்போது அதற்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா திரிகோணாதிபதி தோஷத்தையும் மைண்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கேந்திராதிபத்திய தோஷம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருப்பதற்கு திரிகோணாதிபதியாக வருவதற்கு பதிலாக கேந்திராதிபதியாக வந்து விட்டால் அது அவர்கள் தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வருவாங்க. அப்போ அந்த சுபகிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரன் வந்து சுபகிரகங்களாக வருவாங்க. அதே மாதிரி பாவகிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி, செவ்வாய், சூரியன், பாவரோடு சேர்ந்த புதன், தேய்பிறை சந்திரன், அமாவாசை சந்திரன், இந்த அமைப்பு இதுவும் பாபரன் கணக்கில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று பாவராக இருப்பார், இல்லைன்னா சுபராக இருப்பார். அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். வளர்பிறை பௌர்ணமி நோக்கி போய்கொண்டிருக்காரா இல்லை அமாவாசை நோக்கி போய்கொண்டிருக்கிறாரா என்றதை பொறுத்து ஒரு சுபராக வருவார், பாபராக வருவார். அப்போது சந்திரனை மட்டும் பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் ஒரு ஜாதகம் வந்த உடனே சந்திரன் இதில் வந்து சுபத்துவம் அந்த ஜாதகருக்கு சுபராக செயல்பட போகிறாரா பாபராக செயல்பட போகிறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து எந்த பலனை சொல்கிறதாலும் எந்த அமைப்பில் பலன் எடுக்கிறதாலும் நீங்கள் இது படிக்கணும். அப்போ அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷம் என்பது பார்த்தீங்கன்னா சுபகிரகங்களான குருவோ சுக்கிரனோ தனித்த புதனோ இல்லை வளர்பிறை சந்திரனோ கேந்திரத்துக்கு அதிபதியாக வரும்போது தோஷம்.
ஓகேங்களா? இப்போ வந்து கேந்திரத்துக்கு அதிபதியாக வந்தால் மட்டும் தோஷமாயிடாது. அந்த கிரகம் அதே கேந்திரத்தில் ஆட்சியாக இருக்கும்போது தான் தோஷத்தை செய்யும்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு கிரகம் ஒரு சுப கிரகம் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக வரும்போது தோஷத்தை செய்து, அந்த கிரகம் அதே கேந்திரத்தில் ஆட்சியாக இருக்கும்போது மட்டுமே அது வந்து தோஷத்தை செய்து அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அது ஆட்சியாக இருந்து பாபர் சம்பந்தம் அந்த கிரகத்துக்கு கிடைச்சிடுதுன்னா அது அந்த தோஷத்தை செய்யாது. அப்போது ஒரு கிரகம் சுபகிரகமானது கேந்திரத்துக்கு அதிபதியாகி ஆட்சியாக இருந்தாலும் பாபர் சம்பந்தம் வரும்போது அந்த தோஷத்தை செய்யாது. அது மட்டும் இல்லை, கேந்திரத்துக்கு அதிபதியாக வந்து ஆட்சியாக இருந்து வக்கரமாக இருந்தாலும், அதாவது சூரியனுக்கு 5, 6, 7, 8 இருந்தாலோ, இல்லை புதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் வந்தாலோ அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷத்தை செய்யாது. அப்போது கேந்திராதிபத்திய தோஷம் பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் கேந்திரத்தில் இருந்து கேந்திராதிபதியாக வந்து அதே கேந்திரத்தில் அது ஆட்சியாக இருக்கும்போது மட்டுமே, அதாவது என்ன சொல்லுவாங்க, பங்கமற்று இருக்கணும், அப்பழுக்கற்று இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? பங்கமற்று சுபத்துவமாக இருக்கும்போது மட்டுமே அந்த கேந்திராபத்திய தோஷம் செயல்படுது. அதே கிரகம் பாப சம்பந்தப்பட்டுட்டாலோ அல்லது வக்கரமாகி இருந்தாலோ அந்த கேந்திராதிபத்திய தோஷம் செயல்படாது. இதுதான் கேந்திராதிபத்திய தோஷம். ஓகேங்களா? இப்போ இந்த கேந்திராதிபத்திய தோஷம் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா என்ன பலன் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பலன் நடக்குன்னா மனது வந்து பதபதைக்கக்கூடிய அளவில் இருக்கும். கேந்திராதிபத்திய தோஷத்தை பெற்ற கிரகம் வந்து மனது வந்து பதபதைக்கும். அப்படியா, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கேட்பாங்க இல்லையா, ஆச்சரியத்தோடு கேட்பாங்க இல்லையா, ஒரு துக்கத்தோடும் ஒரு அதிர்வோடு கேட்கக்கூடிய அமைப்பில் அந்த சம்பவம் இருக்கும். இந்த கேந்திராபதி தோஷம் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒன்று, கோடியில் ஒன்றில் தான் இருக்கும். எல்லாருக்கும் அந்த கேந்திராபதி தோஷம் இருக்காது. ஜாதகம்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் அந்த கேந்திராபதி தோஷம் இருக்காது. நான் இப்போ சொன்ன அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கேந்திராபதி தோஷம் இந்த அமைப்பில் வரும். அப்படி இந்த கேந்திராதிபதி தோஷம் எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த லக்னத்துக்கு வரும்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உபய லக்னத்துக்கு கேந்திராதிபதி தோஷம் முழுமையாக செயல்படுதுன்னு சொல்லப்படுது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா உபய லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனம் வந்து உபய லக்னம், கன்னி உபய லக்னம், தனுசு உபய லக்னம், மீனம் உபய லக்னம். இப்போ மிதுனத்துக்கு ஏழாம் அதிபதி கேந்திராதிபதி யார் வருவார்னு பார்த்தீங்கன்னா குரு வருவார். குரு வந்து சுபகிரகம், அதனால் அவர் வந்து கேந்திராதிபதி தோஷம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி குருவாக தான் வருவார். அவரும் மீனத்தில் ஆட்சியாக இருந்தார்னா கேந்திராதிபதி தோஷத்தை செஞ்சிருவார். அதே மாதிரி தனுசுக்கு 7ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதனாக வருவார். அவரும் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் ஆட்சியாக இருக்கும்போது அந்த பலனை செஞ்சிருவார். அதே மாதிரி மீனத்துக்கு 7ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து ஆட்சியாக இருந்தார், ஆட்சியோ உச்சமோ மூலத்திரிகோணமாக இருந்தார்னா கன்னியில் அந்த பலனை செஞ்சிருவார். அப்போ வந்து உபயலக்னங்களுக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய குருவும் புதனும் வந்து அந்த பாவகத்தில் ஆட்சியாக இருக்கிற பட்சத்தில் அந்த கேந்திராபதி தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உபயலக்னம் பார்த்தாச்சு. இப்போ சரலக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சுபர்கள், சரலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் சுபராக வராரு, 10ஆம் அதிபதி சனி தான் வராரு. அதே 4ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் வரார். அப்போது மேஷ லக்னத்துக்கு சந்திரனும் சுக்கிரனும் கேந்திராபதி தோஷம் செய்யக்கூடிய அமைப்பில் வராங்க. ஆனால் சந்திரனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் அவர் அமாவாசையை நோக்கி போய்கொண்டு இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தார்னா சந்திரன் வரமாட்டார். அப்போ சுக்கிரன் மட்டுமே மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் மட்டுமே பாதகாதிபத்தியம் செய்யக்கூடிய அமைப்பில் வருவார். அப்போ அந்த அமைப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அந்த பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வருவார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சரலக்னம்னு எடுத்து கடகம். கடகத்துக்கு 4ஆம் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். கடகத்துக்கு 4ஆம் அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன் சுபராக இருக்கிறதுனால அவர் 4ஆம் வீட்டிலேயே அவர் ஆட்சியாக இருக்கும்போது கடகலக்கணத்துக்கு கேந்திராபதி தோஷத்தை செஞ்சிருவார். அதுக்கு அடுத்த சரலக்கணம் பார்த்திங்கன்னா துலாம். துலாம் லக்னத்துக்கு யார் வந்து 7ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா சனியாக வராரு, 7ஆம் அதிபதி செவ்வாய் வராரு, 10ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன், 7 8 சந்திரன் வர்றாரு. அப்போ சந்திரன் வரும்போது சந்திரன் வந்துட்டாலே அவர் அமாவாசை தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனான பொறுத்து தான் அந்த கேந்திராபதி தோஷம் நடக்குமா நடக்காத முடிவு பண்ணணும். அப்போ துலாம் லக்னத்துக்கு சந்திரன் ஒருவரே, சந்திரன் மட்டுமே தான் வருவார். சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த துலாம் லக்னத்துக்கு கேந்திராபதி தோஷம் இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சரலக்னத்தில் மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், 7ஆம் அதிபதி சந்திரன். அப்போ சந்திரன் வந்து சுபரா வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா எடுத்துக்கிட்டு கேந்திராபதி தோஷத்தை நீங்கள் அங்கே பார்த்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னத்துக்கு சுக்கிரன். சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்தாருன்னா தோஷத்தை மகர லக்னத்துக்கு செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். அப்போது உபய லக்னத்துக்கு பார்த்துட்டோம், சரலக்னத்துக்கு பார்த்துட்டோம். இப்போது சிரலக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிரலக்னத்துக்கு பார்த்து ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி வந்து சூரியனாக வருவார், 7ஆம் அதிபதி செவ்வாய் வருவார், 10ஆம் அதிபதி சனியாக வருவார், அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு கேந்திராபதி தோஷம் இல்லை. ஓகேங்களா? அப்போது ரிஷபத்துக்கு அப்புறம் சிம்மம், அடுத்த சிரலக்னம் சிம்மம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மத்துக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், 7ஆம் அதிபதி சனி, 10ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். 10ஆம் அதிபதி சுக்கிரன் வர்றார். அப்போது சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து கேந்திராபதி தோஷத்தை செய்யக்கூடிய அதே பாவகத்தில் ஆட்சியாக இருந்தார்னா சிம்ம லக்னத்துக்கு கேந்திராபதி தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். இப்போ அடுத்த சிரலக்னம் பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு 4ஆம் அதிபதி சனி, 7ஆம் அதிபதி சுக்கிரன். விருச்சிகத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் சுபராக இருக்கிறதுனால அவர் 7ஆம் இடத்துலேயே ஆட்சியாக இருந்தார்னா கேந்திராபத்திய தோஷத்தை செஞ்சிருவார். ஓகேங்களா? இப்போ கேந்திராபதி தோஷம் செய்யக்கூடிய அமைப்பில் வருவார். செய்வாரா மாட்டாருன்றதை பொறுத்து பார்த்தீங்கன்னா பாபர் சம்பந்தமோ அல்லது பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருந்தால் செய்ய மாட்டார், அதையும் கணக்கில் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து சிரலக்னம் பார்த்தீங்கன்னா கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு 4ஆம் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அதே பாவகத்தில் ஆட்சியாக இருந்தாலும் கேந்திராபதி தோஷத்தை செஞ்சிருவார். அதே மாதிரி 7ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியனாக வருவார். 10ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா 8, 9, 10, 10ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாயை வருவார். அப்போது கும்பலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா கேந்திராபதி தோஷத்தை தரக்கூடிய சுக்கிரன் ஒருவரே தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேந்திராபதி தோஷத்தை தரக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன், குரு, சுக்கிரன். இந்த 3 கிரகங்கள் மட்டுமே கேந்திராபதி தோஷத்தை வருது. இந்த 3 கிரகங்களும் எந்த லக்னத்துக்கு கேந்திராபதியாக வராங்களோ, கேந்திரத்துக்கு அதிபதியாக வராங்களோ, அவங்க அதே பாவகத்தில் ஆட்சியாக இருக்கும்போது மட்டுமே அந்த தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பை அவங்க பெறுறாங்க. அப்போ அந்த தோஷம் வந்து செயல்படாமல் இருக்கணும்னா அந்த கிரகம் வந்து பாபர் சம்மந்தத்தோடு இருக்கும்போது அந்த கிரகம் செயல்படாது. அதே சமயத்தில் வக்கரமாக இருந்தால் கூட அந்த தோஷம் செயல்படாது. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சிக்க போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேந்திராபதி தோஷத்துக்கு சந்திரன் வந்துட்டார்னு வச்சிங்கன்னா, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்பிறையா தேய்பிரையான்ற அமைப்பை பொறுத்து தான். தேய்பிரையாக இருந்தாருன்னா அவர் தோஷத்தை செய்ய மாட்டார். வளர்பிறையாக இருந்து அதே பாவகத்தில் ஆட்சியாக இருந்தாருன்னா தோஷம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். அப்போ சந்திரனை மட்டும் நீங்கள் பார்க்கும்போது சந்திரன் வந்து கேந்திரத்துக்கு அதிபதியாக வரும்போது அவர் வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா என்ற அமைப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த கேந்திராபதி தோஷத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்து அது செய்யுமா செய்யாதுன்ற அமைப்புக்கு 2 விதிவிலக்கு சொல்லியிருக்கேன். பாபரோடு சம்மந்தப்பட்ட கேந்திராபதி தோஷம் பெற்ற கிரகம் பாபரோடு சம்மந்தப்பட்டிருந்தால் தோஷத்தை செய்யாது, வக்கரமாக இருந்தாலும் தோஷத்தை செய்யாது. இந்த ரெண்டுத்தையும் பார்த்துட்டு தான் நீங்கள் தோஷத்தை செய்யுமா செய்யாதான்ற அமைப்பை நீங்கள் முடிவு எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? அப்போ இந்த கேந்திராபதி தோஷம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இப்போ அது புரியலைன்னா இந்த வீடியோவை மறுபடியும் கேட்டு பாருங்கள். கேந்திராபதி தோஷத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் வந்து சுபகிரகங்கள் மட்டுமே. சுபகிரகங்கள் வந்து எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த நான்காம் அதிபதியாகவோ ஏழாம் அதிபதியாகவோ 10ஆம் அதிபதியாகவோ எந்த சுபகிரகம் வருதோ அந்த கிரகம் கேந்திராதிபத்திய தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வருவார். அதே அந்த தோஷத்தை செய்யக்கூடாதுன்னா அதே அந்த பாவகத்திலே ஆட்சியாக இருக்கும்போது தான் தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதுக்கு அதே அந்த கிரகம் வந்து ஆட்சியாக பாப சம்பந்தப்பட்டு இருக்கும்போதோ அல்லது வக்கரமாக இருக்கும்போதோ அந்த தோஷம் செயல்படாது. ஓகேங்களா? இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astrologer Anandan. வாழ்த்துக்கள்.